ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்து இறைவர் நான் மறையோர் நான் முறையோர் நான் நிறையோர் நான் வேதத்தோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் எண்ணகமத்தோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் சாத்திரத்தோர் சாஸ்தரத்தோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் தோத்தரத்தோர் தோத்தரத்தோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் மந்திரத்தார் மந்தரத்தோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் தந்திரத்தார் தந்தரத்தார் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் எந்திரத்தார் எந்தரத்தோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் ஓமத்தார் ஓகத்தார் ஏகத்தார் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் யக்னத்தார் வேள்வியார் பஞ்சாக்னியார் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் ஐந்து வேட்டார் ஞானத்தார் தவத்தார் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் பூசையார் வழிபட்டோர் வணங்கியோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் வழிபட்டோர் வரற்றியோர் வருகிறத்தோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் இல்லலோர் அயசலோர் ஒழுகலோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் மரபோர் கோவிலோர் திருவிளக்கத்தோர் நாளுலக்கத்தோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் கருவறையோர் அம்பலத்தோர் மன்றத்தோர் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் ஓதுவார் வள்ளியத்தார் குடமுழுக்கார் ஆலயமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் உயிர்பார் எழுந்தருளியார் சமாதியார் ஆலயமே போற்றி.